அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் உவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்ந்தொரு கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதம் ஏந்தி என் பிழை பொறுத்து பணி கொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எது லாபம் என்றால் கலப்படம் இல்லாத அன்பு. பதினோராம் வீடு அப்படிங்கிறது வந்து குரு பகவான். கடின உழைப்பா நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மனைவிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இதுல ஒரு பெரிய ஃபெயிலியரும் உண்டு. அங்க ரிஷப குரு அப்படின்னு வந்து நின்ற குரு இருப்பார். அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு எது லாபம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை துணைதான் லாபம். ஏன்னா ரிஷபராசி சுக்கிரனுடைய ஆளுமையான ராசி. ரிஷபராசியுடைய பத்தாம் வீடு அப்படிங்கிறது சனீஸ்வர பகவான். பதினோராம் வீடு அப்படிங்கிறது வந்து குரு பகவான். அப்ப குரு பகவானாக இருக்கிறது யாருன்னா பணம், தங்கம், தன்னுடைய வாழ்க்கை துணை. அப்ப ரிஷபராசிக்காரெல்லாம் நீங்க இருக்கீங்கன்னா உங்க வாழ்க்கை துணையை நேசிக்க ஆரம்பிச்சிடணும். உங்க மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், உங்க கணவனுக்கு உண்மையாக இருக்கணும். உங்க கணவனை மனைவியை நேசிக்க ஆரம்பிச்சிடணும். நேசிக்க ஆரம்பிச்சாலே உங்களுக்கு லாபம் வந்துடும். வாழ்க்கை துணையை நேசிக்கணும், அதே மாதிரி பொருளாதாரத்தை நேசிக்கணும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு லாபாதிபதியாக வருகிறார் இல்லையா? அப்ப பணத்தை தங்கத்தை நேசிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கை லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்த அதிபதியாக சனீஸ்வர பகவான் வர்றதால அவர்கள் என்ன பண்ணும், தன்னுடைய தொழில் சார்ந்த உழைப்பை, வேலை சார்ந்த உழைப்பை, கடின உழைப்பா நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்படியே லேசியா கரெக்டா கரெக்டா ஃபேமிலியை நேசிச்சுக்கணும், கணவனை நேசிக்கணும், மனைவியை நேசிக்கணும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்தை அறிவுபூர்வமாக உழைக்கணும். அறிவுபூர்வமாக உழைக்கும் போது அவங்களுக்கு வந்து லாபகரம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை இருக்காங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து ஒரு ரிஷபராசி ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி சரி செய்து அவர்களை அன்பாக வைத்துக் கொள்ளணும். அதிகாரம் பண்ணாத அன்பு, கலப்படம் இல்லாத அன்பு, இது லாபத்தை தரும். அதே மாதிரி ரிஷபராசி பெண்ணாக இருந்துச்சுங்கன்னா கணவனை அவ்வளோ அன்பாக நேசிங்க. அவ்வளோ அன்பாக நேசிக்கும் போது அது உங்களுக்கு லாபத்தை தரும். இதில் ஒரு பெரிய ஃபெயிலியரும் உண்டு. ரிஷபராசியை பொறுத்தவரை தந்தையால் பெரும்பாலும் லாபம் அடையாதவர்களாக இருப்பார்கள். அதே சமயத்தில் தாய் ஸ்தானம் வலுவாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசியுடைய சந்திர பகவான் உச்சமடைவார். அதனால் வந்து தாயை ரொம்ப நேசிப்பாங்க. நீங்கள் தாயை நேசிங்கள், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் தாயை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அதே போல மனைவியை, கணவனை, வாழ்க்கை துணையை நேசிக்கணும். தாயை மட்டும் நேசித்து தாய் எடுக்கிற முடிவை மட்டும் கையாண்டு வாழ்க்கை துணையை நேசிக்காமல் விட்டுவிட்டால் ரிஷபராசிக்கு லாபம் கிடைக்காது. இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்ப தாயை பற்றி மனைவி கிட்ட சொல்வதோ மனைவியை பற்றி தாய் கிட்ட சொல்வதோ கூடாது. இப்போ வந்து தாய் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லா சாம்பார் வைப்பாங்கன்னா மனைவிட்ட போய் எங்கள் அம்மா மாதிரி உன்னால சாம்பார் வைக்க முடியாதுன்னு கேலியாக கூட சொல்லிவிடக்கூடாது. என்ன இருந்தாலும் நீ சூப்பர்மா அப்படிங்கணும். இங்கே வந்து இங்கே வந்து அம்மாட்ட என்ன இருந்தாலும் நீதாம்மா சூப்பர் இப்படி என்று நடித்து கொள்ள தெரிய வேண்டும். தாயை பற்றி மனைவி கிட்டேயோ மனைவியை பற்றி தாய்கிட்டேயோ சொல்லக்கூடாது. தாய்க்கு செய்ய வேண்டிய, தாய்க்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுக்கணும். ஆனால் உங்களுடைய லாபாதிபதி உங்களுடைய தொழிலும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் லாபத்தை முழுமையாக அடைந்து விட முடியும். உங்கள் தாய்க்கு கொடுக்க வேண்டிய இடத்தை நீங்கள் கொடுத்துருங்க. ஆனால் உங்கள் லாபாதிபதி உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவன் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் ரிஷபராசியாக இருந்தா கண்டிப்பாக ஒரு முறை உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர், சுந்தரர் பிறந்த ஊர், அந்த திருநாவலூர் போய் அங்கே ரிஷப குரு அப்படின்னு வந்து நின்ற குரு இருப்பார். அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, அங்கே இருக்கிற பக்த ஜனேஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, அங்கே இருக்கிற சுக்கிர பகவான் வழிபட்ட லிங்கமாக இருக்கக்கூடிய பார்க்கவீஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, அங்கே இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், ரோகிணி நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளையும் வணங்கிட்டு சுந்தரரை வணங்கிட்டு நீங்க வரும்போது உங்க வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நீங்க போயிடுவீங்க, லாபகரமாக வாழ்வீர்கள் என்பதை புரிந்து கொண்டு ரிஷபராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கை துணைதான் லாபம், பணம் தான் லாபம், உழைப்பு தான் லாபம் என்பதை புரிந்து கொண்டால் திருநாவலூர் பக்த ஜனேஸ்வரர் அருளால் ரிஷபராசிக்காரர்கள் லாபத்தை அடைய வாழ்த்துக்கள்.